திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செங்காடு கிராமம் திரு ராஜா அவர்கள். எங்கள் நாடகம் என்ற நிர்வாகி செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்த களத்தூர் கிராமம் திரு ஏழுமலை அவர்கள். இவர்களின் கலைக்குழுவினரால் என் இரவு என் மேடையின் கண் நடத்தக்கூடிய நாடகம் பகவதி அம்மன் மகத்துவம் என்னும் கண்டன் கார்கோடகன் வதம். பகவதி அம்மன் மகத்துவம் என்னும் கண்டன் கார்கோடகன் வதம். பகவதி அம்மன் மகத்துவம் என்னும் கண்டன் கார்கோடகன் வதம் என்ற நாடகத்தை நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் குறைகள் இருப்பின் தங்கள் வீட்டு மகிழ்ச்சியால் தவறு செய்தால் மன்னித்து எப்படி சந்தோஷப்படுவீர்களோ அவ்வாறு குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கி கடைசி வரையினமர்த்தி இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக் கொள்கிறேன். சைரேன், அமைதி அமைதி அமைதி
அமைதி அமைதி அமைதி அமைதி அமைதி அமைதி
விலைக்க வாங்க நினைக்கலாமா? வேடிக்கையா பார்த்து விட்டு இருக்கலாமா?
அமைதி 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 அமைதி.
நல்ல பிள்ளை சட்ட பையன் எட்டணுமே, நாட்டிற்கு நன்மை பல செய்யணுமே. நல்ல பிள்ளை என்ற பையன் எட்டணுமே, நாட்டிற்கு நன்மை பல செய்யணுமே. நல்லோர்கள் நல்லோர்கள் போற்றனவே நாடு போற்ற நீங்கள் பெற்றவர்கள் மனமகிழ வாழ்த்திடணும், மற்றவர்கள் பார்த்து மகிழ்ந்திடணும். அமைதி.